சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து ஆரம்ப காலகட்டங்களில் வரும்போது ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த ஒரு பேர்லேயே வந்து நளினிகாந்த்னு ஒருத்தர் இருந்தார், இன்னொருத்தர் ரவிகாந்த்னு ஒருத்தர் இருந்தார். என்னடா பூரா பேர் காந்து காந்துன்னு சுற்றி திர்றீங்க அப்படின்னு போது நாங்கள் தான் முன்னாடி வந்தோம், அவர் அடுத்து வந்தார் அப்படின்லாம் ஒன்று வரும். ஏன்னா அந்த ஒரு பேர். அப்புறம் வந்து அவருக்கு மேலே ஒரு பெரிய வைக்கிற கான்ட்ரவர்சியெலாம் என்ன தெரியுங்களா? வருவான்ப்பா ஒரு 4 படம் நடிப்பான், அதுக்கடுத்து காணாமல் போயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 47 வருஷமாக மனுஷன் இன்னும் சொல்லிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ நம்ம பேச போகிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி கிடையாது. கிட்டத்தட்ட அதே பாணியில் நம்மளுடைய sivakarthikeyan, நம்ம வீட்டு பிள்ளை sivakarthikeyan இப்போ amaran முடித்தார், செம்ம ஹிட்டு, செம்ம பிளாக் பஸ்டரு. அவருடைய சம்பளம்லாம் தாறுமாறாக ஏறி போயிடுச்சு. அதற்கு முன்னாடி ஏஆர் முருகதாஸ் படத்தில் கமிட் ஆனார், அதுவும் ஏறி போச்சு. அதுக்கு அடுத்து வந்து அவருடைய ஃப்ரெண்டோடைய sibi chakravarthy படத்தில் டான் படத்துடைய டேரக்டர் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு கமிட் ஆயிருந்தார். இது ஒரு பக்கம் போயிடுச்சு. கால்ஷீட் பிரச்சனை, அப்புறம் வந்து பட பிரச்சனை, அப்புறம் sivakarthikeyan அணைச்சி இவர்ன்ற பொறாமல் நிறைய நடிகர்கள் மத்தியிலையுமே வந்து ஒரு மாதிரி அரசல் புரசலாக பேசிக்கிட்டே இருந்துச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மீண்டும் sivakarthikeyan sudha kongara ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அந்த படம் SK25. அதில் என்ன ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த படத்தில் வந்து jayam ravi, Atharva இவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிறாங்க. மல்டி ஹீரோ சப்ஜெக்ட்டு. எனக்கு தெரிஞ்சு கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துக்கு அப்புறம் sivakarthikeyan பண்ணுற ஒரு மல்டி ஹீரோ சப்ஜெக்ட். சரி, ஓகே. sivakarthikeyan கொஞ்சம் கொஞ்சமாக அப்கமிங்கில் வளர்ந்து வந்தார். இன்றைக்கி வந்து sivakarthikeyan படம் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டாங்க. jayam ravi ஆல்ரெடி வந்து அவர் முதல் படத்துலேருந்து ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. அவர் எப்படி அக்செப்ட் பண்ணார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? அடுத்து அதர்வா வந்து அவருக்குன்னு ஒரு தனி ட்ராக்ல படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இதுலயே இந்த ஃபோட்டோவில் பார்க்கும்போது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியான ஒரு விஷயம் தோணுது. என்னன்னா, ஜெயம் ரவிக்கு மார்க்கெட் அடி வாங்கிருச்சு, ஃபேமிலி இஷ்யூஸ் அப்படிங்கிறதுனால வேற வழியே இல்லாமல் பணம் வேணுங்கிறதுக்காக இவர் வந்து இந்த இடத்துல வந்து sivakarthikeyan படத்துக்காக அக்செப்ட் பண்ணாரா, இல்லை sudha kongara அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டைரக்டர் 2 ஹிட்டு கொடுத்துருக்காங்கன்ற ஒரு காரணத்துக்காக அக்செப்ட் பண்ணாரா, இது எல்லாத்தையும் தாண்டி இல்லை இந்த சப்ஜெக்ட்ல எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கு அப்படின்ற நம்பிக்கையில் அவர் வந்தாரா அப்படிங்கிற ஒரு 3 மிகப்பெரிய கேள்வியை அந்த இடத்துல எழுப்புது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதர்வா ஆக்சுவலாக நல்லா தான் படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தார். சமீபத்தை அவருடைய மத்தகமும் கொஞ்சம் ஓரளவுக்கு சீரிஸ் வைஸும் நல்லாவும் போயிட்டு இருந்துச்சு. அதற்கு அடுத்து அவர் வந்து பண்ணும்போது படங்கள் வந்து இன்னும் பெருசாக எதுவும் கிடைக்கல, கமிட் ஆகவும் இல்லை. மேபி அவருடைய வாய்ஸ் டோன் கூட ஒரு மைனஸாக கூட இருக்கலாம். பட் நல்ல சாமிங்கான ஒரு பாய். அதர்வா வந்து சிவகார்த்திகேயனோட ஒரு செகண்ட் ஹீரோவை பண்ணலாம். பட் sivakarthikeyan ஒரு பக்கம் இருக்காரு, jayam ravi ஒரு பக்கம் இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துல அதர்வா வராருன்னா ஒரு டம்மி பீஸ் ஆகிட மாட்டாரா? இது ஒன்றும் மணிரத்னம் படம் இல்லையே. மணிரத்னம் படத்தில் எல்லாருமே டம்மி பீஸாக நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இங்கே அப்படி பண்ண முடியாது இல்லையா? இப்போ அதர்வா இதில் செலக்ட் பண்ணுறதுக்கான காரணங்கள் என்ன? அதர்வா ஒருவேளை செலக்ட் பண்ணதுக்கு நமக்கு பட வாய்ப்புகள் இல்லை, சிவகார்த்திகேயனோட நம்ம சேர்ந்து பண்ணோம்னா ஒன்று நல்லா இருக்கும் அப்படின்னு ஒன்று யோசிச்சு வந்திருக்கலாம். இல்லை sudha kongara மேடத்துக்காக நம்ம பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இல்லை இதில் நமக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்ததுனால கூட யோசிச்சிருக்கலாம். எது எப்படியோ மல்டி ஸ்டாரர் சப்ஜெக்டில் அதர்வா வந்து இப்படி பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இந்த படத்தின் மூலமாக அதுவும் உடைக்கப்படுது. இப்போது இந்த பக்கம் jayam ravi, இன்னொரு பக்கம் அதர்வா, இது ரெண்டுமே இருக்கட்டும். சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பாருங்க. அதாவது இவர் வந்து 3 படத்தில் தனுஷுக்கு ஃப்ரெண்டாக நடித்தார்.
தனுஷுக்கு ஃப்ரெண்டாக நடித்தார். கிட்டத்தட்ட தனுஷுக்கு ஈக்குவலண்ட்டாக இன்றைக்கி சம்பளம் வாங்குற ரேஞ்சுக்கு வந்துட்டார். இது வந்தது மட்டும் பிரச்சனை கிடையாது, ஒரு மிகப்பெரிய இரண்டு நடிகர்கள் அவருக்கு கோபேரா பண்ணுற அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை எதுக்கு நான் வந்து ஆரம்பத்தில் சொன்ன ரஜினியோட சொன்னேன் அப்படின்னா, ரஜினி சாரும் ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, அதுவும் வில்லனாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, கலைஞானம் சார் இருக்கார் இல்லையா, கலைஞானம் சார் தான் பைரவி படத்துடைய ப்ரொடியூசர். அப்போது வந்து சாண்டோ சின்னப்பா தேவர் வந்து சொன்னாரா, ரஜினியை வச்சு போய் அவனாவது படம் பண்ணுவானா, என்னடா பைத்தியக்காரா, அவன் வில்லன், அவனை போய் ஹீரோவை வச்சு படம் பண்ணுற அப்படின்னு சொல்லி கலைஞானத்தை வந்து செல்லமாக கடிச்சுக்கிட்டாரு, கோவப்பட்டாராம். ஃபைனான்ஸும் பண்ண முடியாது போடா அப்படின்னாரலாம். ஆனால் பைரவி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அது வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு வில்லன் லுக்லேயே இருந்த ஒருத்தவர் திடீர்னு ஹீரோ அவதாரம் எடுக்கிறாரு, பெருசாக ஜெயிக்கிறாரு. அதே சாண்டோ சின்னப்பா தேவர் வந்து நின்றுட்டு, டேய் நான் கூட நீ சொன்னதை நம்பவே இல்லைடா, ஆனால் நான் இப்போ தாண்டா பார்க்குறேன், உண்மையிலேயே சூப்பர்டா, என் படத்தை என்னதெல்லாம் நடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லி கேட்டு போடுறா, ரெக்கமெண்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பேசினதா ஒரு விஷயம் இருக்குது. அப்போது ஒரு மனிதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இனி குறை சொல்லலாம், புறம்பு பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், என்னுடைய வேலையை நான் கரெக்டாக செய்கிறது மட்டும்தான் அப்படின்னு செஞ்சதுனால மட்டும்தான் ரஜினி சார் இதுக்கப்புறம் இப்படி இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்தார். அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் அவரை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்களோ அவங்களே வந்து எல்லாத்தையும் மாற்றி அவர்கிட்ட டேட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு வந்தாங்க. ஏன்னா சினிமாவும் அரசியலும் எப்போவுமே வந்து நிரந்தர எதிரிகளும் கிடையாது, நிரந்தர நண்பர்களும் கிடையாது அப்படிங்கிற பழமொழிக்கு வந்து ரெண்டுமே உட்படும். அந்த ஒரு விஷயத்தில் sivakarthikeyan யார் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டும், அவர் வேலையை அவர் ஒழுங்காக செஞ்சதுனால இன்னைக்கு அவர் படத்தில் மேபி தனியாக இருந்தவங்க எல்லாருமே திருப்பி உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இது சிவகார்த்திகேயனுடைய வெற்றி, ரஜினியின் வழியில் கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் நம்ம கொண்டாட வேண்டியது இருக்கு.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.